இது ஆளை கொல்லும் புளி இல்லை, ஆளை நல்லா வளர்க்கும் புளி. இது காட்டு புளி இல்லை, இது வீட்டில் வளர்க்குற புளி. இது விஷப்புளி இல்லை, இது ரசப்புளி. இது கொட்டை எடுக்காத புளி. இதை நல்லா ரசம் வச்சு சாப்பிட்ற புளி. உடம்புக்கு நல்லா தெம்பை தர புளி. நல்லா ஜீரணம் பண்ணுற புளி. உடலை வந்து நல்லா ஜீரணம் பண்ணுற புளி.
புளி.
இது
இது கொட்டை எடுத்த புளி, இது கொட்டை எடுக்காத புளி, இது சாதா புளி, இது குழம்பு புளி.
இது வில்லேஜ் புளி. இது கிராமத்து புளி.
கொட்டையை பாதி எடுத்தது, பாதி எடுக்காத புளி.
தென்றல் எனும் காற்றை வீசிக்கொண்டு அந்த மரத்திலிருந்து அழகாக விழும் அழகிய புளி.
நிறையா புளி இருக்குது, ஆனால் பொறுக்க தான் டைம் இல்லையப்பா.
இது கிராமத்து புயல் புளி. இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப தெம்பாக இருக்கும் இந்த புளி.
இங்கே பொறிக்கிறலாம்,
இதுதாங்க காலங்காலமாக சாப்பிட்டு வர ரசப்புளி.
இதில் தான் எப்படி பொறுக்கிறதுன்னு தெரில.
இப்போ மாடலாக வந்து ரசப்பொடின்னு சொல்லி வந்திருக்குல்ல, அதெல்லாம் கெமிக்கல் பொடி.
பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்குது.
இந்த
இதெல்லாம் என்றைக்கு நான் பொறுக்கிறது?
பழத்தை நல்லா பிசைஞ்சு ரசம் வச்சிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இதுதான் ரசப்புளி.
இதுதான் புளி, டர்மரிக்.
இது கொட்டை எடுக்காத புளி. இனிமேல் நாம் தான் கொட்டை எடுக்கணும் புளி. இது உள்ளே இருக்கிறது தான் புளி, மேலே இருக்கிறது ஓடு.
இது உள்ள எடுத்தால் இப்படி தான் இருக்கும். குழம்பு புளி.
ஸோ இதெல்லாம் நசுக்கி கொட்டையை எடுத்துகிட்டு தான் கடைக்கு வரும் இந்த புளி. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் மாடர்ன் புளி.
காற்று பயங்கரமாக அடிக்குது,
இது இயற்கையான புளி, இறைவன் கொடுத்த புளி.
பழங்கள்லாம் விழுந்துட்டே இருக்குது. ஸோ பொறுக்கி பொறுக்கி எனக்கே டயர்டாயிடுச்சு.
இன்றைக்கு மட்டும் இல்லை, எப்போதுமே இந்த புலி தான் கெத்து.
எவ்வளோ தான் பொறுக்கிறது?
நீங்கள் படத்தில் பார்க்குற காட்டு புலி இல்லை, இது வீட்டில் வளர்க்குற வீட்டு புலி. ஸோ நீங்களும் இந்த புளியை வளங்க, நல்லா சாப்பிடுங்க, சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும். புளி வந்து ஜீரணத்தன்மையை அதிகப்படுத்தும். ஜீரண உறுப்பை வந்து ஜீரணம் செய்து நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கும் இந்த புளி. இது மாடர்ன் புளி இல்லை, இது மீனுக்கும் தக்காளி ரசத்துக்கும் ரசம் வைக்கிறதுக்கும் அழகான சூப்பரான சுவையான ஏற்ற புளி. நீங்கள் நினைக்கிற மாதிரி காட்டு புளி இல்லை. அந்த காட்டு புளியை அடித்தாலும் இந்த புளி போட்டால் தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வில்லேஜில் புளியை வந்து ஹண்டிங் பண்ணுவோம். வாங்க வாங்க வாங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, bye bye.